ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடலைக்கறி குழம்பு செய்யலாங்க. கருப்பு சுண்டலுங்க. பாட்டி வந்து வரமிளகாய் யூஸ் பண்ணாமல் பச்சை மிளகாயிலே வறுத்துருக்காங்க. பச்சை மிளகாய் பதினாலு மிளகாய் நல்லா வறுத்து வெள்ளையாகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சாச்சுங்க. இனி அதே வடக்கல்ல பெரிய வெங்காயம் ரெண்டு, பெரிய தக்காளி ரெண்டு, ஏழு பல் பூண்டு, மஞ்சள் பொடி கொஞ்சம் இதே போட்டு நல்லா வணங்கட்டுங்க. அதுக்குள்ளே அரைக்கிறதுக்கு சோம்பு, கிராம்பு, பட்டை இது கூட பச்சை மிளகா, தேங்காய் இந்த இதை போட்டு அரைச்சிக்கலாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், அரைச்சாச்சுங்க. இது வணங்கிட்டு இருக்கிறது இல்லைங்க, வெங்காயம், தக்காளி, வெள்ளை பூண்டு, அதுக்குள்ளேயே கொத்தமல்லியும் போட்டு நல்லா வணக்கிட்டு ஆற வச்சு அது கூடயே இதையும் அரைச்சிக்கலாங்க. அது கூடயே எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, கடு கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு இந்த அரைச்சி வச்ச விழுது கடலக்காயும் போட்டு நல்லா கொதிக்க வேகட்டுங்க. வெந்துருச்சு பாருங்கள், கடலக்காயும் நல்லா வெந்துருச்சுங்க. குழம்பு நல்லா மணம் வந்துருச்சுங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க பாட்டி வச்சது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து உளுந்த சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, ஆப்பத்துக்கும் நல்லா இருக்குங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Kongu Rasi Rusi சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.